iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். சீனாவில் இருந்து இந்தியாவுக்கு பரவியிருக்கிற வைரஸ் தொற்றினால் இலங்கைக்கு பாதிப்பு ஏற்படுமா? சீனாவில் புதிய வைரஸ் ஒன்று பரவி வரும் நிலையில் இந்தியாவிலும் HMPV எனும் குறித்த வைரஸால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இத்தகவலை இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கர்நாடகாவில் இரு குழந்தைகளும் சென்னையில் இரு குழந்தைகளும் HMPV தொற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சீனாவில் தீவிரமடைந்துள்ள HMPV எனும் வைரஸால் பலர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் கொரோனாவை போன்றே இந்த வைரஸால் காய்ச்சல், இருமல், சளி, தொண்டைவலி உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படுவதாகவும் கூறப்படுகிறது. சீனாவின் வடக்கு மாகாணங்களில் வைரஸ் பாதிப்பு அதிகமாக உள்ளது எனவும் இதில் சிறுவர்கள் அதிகளவில் பாதிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இத்தொற்றானது இந்தியாவுக்கு பரவியிருக்கும் நிலையில் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு குறித்த வைரஸ் தொற்று பரவுமா என்பது குறித்து மக்கள் மத்தியில் அச்ச நிலை எழுந்துள்ளது. ஏற்கனவே சீனாவிலிருந்து கொரோனா தொற்று உலகம் முழுவதும் பரவிய நிலையில் மீண்டும் ஒரு ஸ்தம்பிதத்தை உலகம் எதிர்கொள்ளுமா என்பது குறித்த கேள்வியும் எழுந்திருக்கிறது. இருப்பினும் இந்த வைரஸ் தொற்றானது சாதாரண தொற்று எனவும் இதனால் பெரும் பாதிப்புகள் ஏற்படாது எனவும் சீன நிபுணர்கள் தெரிவித்து வருகின்றனர். நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சமர்கனி.